எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில மாணவர்கள் தாங்களாகவே விலைப்பட்டியல எப்படி தயார் செய்யறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க நீங்க எல்லாரும் கடைக்கு போயிருக்கீங்களா தனியா போவீங்களா இல்ல அம்மா அப்பாவோட சேர்ந்து போவீங்களா தனியாவும் போவீங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து போவீங்க சரி நீங்க என்ன சாமான் வாங்கிருக்கீங்க தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாங்கிருக்கீங்க நீங்க என்ன வாங்கிருக்கீங்க பென்சில் வாங்குனீங்களா ஓகே நீங்க என்ன வாங்குனீங்க இளநீர் வாங்குனீங்களா ஓகே சோப்பு நீங்க பிஸ்கெட் பிஸ்கெட் நீங்க ஜூஸ் நீங்க தயிர் ஓகே சூப்பர் அப்ப எல்லாருமே கடைக்கு போயிருக்கீங்க எல்லாருமே சாமான் வாங்கிருக்கீங்க அப்படித்தானே சரி கடைக்காரரு நம்ம பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம பணம் கொடுப்போம்ல அப்ப எதாவது கொடுப்பாரு கடைக்காரர் என்ன கொடுப்பாரு பில்லு கொடுப்பாரு அந்த பில்லை நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா சூப்பரா அப்ப இன்னைக்கு கிளாஸ் சூப்பரா போகுது சரிங்களா ஓகே அந்த பில்லுல என்னெல்லாம் போட்டிருக்கோம் யாரெல்லாம் பாத்திருக்கீங்க

ஓகே இப்ப ரெண்டு பேருக்கு ஒரு பில் கொடுப்பேன் நீங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் பார்த்து டிஸ்கஸ் பண்ணுங்க அதுல இருந்து சூப்பர் ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து பாருங்க ஓகே இப்ப மிஸ் क्वेश्चन கேட்க போறேன் யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தர்லாமா அந்த பல்லிலே இருக்கக்கூடிய கடையின் பெயர் என்ன யார் சொல்வா கேனி சொல்றா பள்ளி குடரது ಅಂಗாடி வெரி குட் சூப்பரா சொன்னாங்க Clap பண்ணுங்க ஓகே அந்த பல்லிலே இருக்கக்கூடிய தேதி என்ன எனக்கு வாங்குன பொருள் பாருங்க என்ன தேதி

பென்சில் வெரி குட் வண்ண பென்சில் எத்தனை வாங்கியிருக்காங்க இரண்டு வாங்கியிருக்காங்களா ஆமாம் குறிப்பேடு எத்தனை வாங்கியிருக்காங்க சூப்பராக சொன்னீங்க இப்போ பற்று சீட்டில் என்னெல்லாம் இருக்குன்றது தெரிஞ்சிருச்சா நம்ம கடைக்கு போனா ஏதோ கரெக்டா பார்க்க போறோம் சூப்பர் வெரி குட் இனி நீங்க கடைக்கு போகும்போது ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய பொருட்கள் சரியான எண்ணிக்கையில வாங்கியிருக்கோமா கடைக்காரர் அதுக்கு சரியான தொகை கொடுத்துருக்காரா அப்படின்றத நீங்க பார்ப்பீங்களா சரி அடுத்து வேற இன்னொரு இடத்துல நம்ம பில்லு வாங்குவோம் எங்க யாரு கரெக்டா சொல்றாங்கன்னு பார்ப்போம் வெரி குட் எங்க வாங்குவோம் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டு முடித்து நம்ம பணம் கொடுக்கும்போது கொடுப்பாங்கல்ல மிஸ்ஸிங்க ஒரு ஹோட்டலுடைய விலைப்பட்டியல் வச்சுருக்கேன் இட்லி என்ன விலை தோசை என்ன விலை அப்படின்றத வச்சுருக்கேன் சரிங்களா இதை மிஸ்ஸிங்கை ஒட்டிடுவேன் நீங்கள் என்ன பண்ணணுன்னா மிஸ்ஸு ஒரு காலியான பற்றுச்சீட்டு கொடுப்பேன் சரிங்களா அதில் நீங்கள் ஒவ்வொரு பொருளும் என்ன விலை என்ன எண்ணிக்கை என்ன தொகை அப்படின்றத எழுதணும் இந்த விலைப்பட்டியலை பார்த்து உங்களுக்கு பிடித்த உணவுகள் உங்களுடைய நண்பருக்கு பிடித்த உணவுகள் சரியா எதுன்னு சொல்லி கேட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க இந்த பற்றுச்சீட்டை தயாரிக்க போகிறீங்க சரிங்களா நீங்கள் சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் பூரி பிடிக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் இட்லி பிடிக்கும் நீங்கள் எண்ணிக்கை எழுதி மொத்த தொகையை தயாரிக்கலாம் ஓகேவா உங்களுக்கு என்ன பிடிக்கும் இட்லி பிடிக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் தோசை இதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத கேட்டு என்ன பண்ணணும் எழுதணும் சரி எழுதும் போது மேல என்ன எழுதுவீங்க வெரி குட் அடுத்து தேதி எல்லாம் எழுதிருவீங்க வரிசையை நான் அவங்களே கொடுத்துட்டாங்க இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க பொருட்கள் அப்படிங்கற இடத்துல என்ன எழுதுவீங்க உணவு பொருளுடைய பெயர் சரிங்களா இப்போ பூரி சாப்பிட்றீங்கன்னு வெச்சுக்கோ பூரி எத்தனை சாப்பிடுவீங்க ஐந்து பூரி சாப்பிடுவீங்களா ஓகே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் பூரி நீங்க எழுதிக்கிறீங்க எண்ணிக்கையில எத்தனை எழுதுவீங்க ஐந்து போட்டுக்கிறணும் புரிஞ்சிருச்சா அப்ப பூரியுடைய விலை இங்க போட்டுக்கிருவீங்க பூரியோட எண்ணிக்கை என்ன சொன்னீங்க ஐந்து போட்டுக்கிருவீங்க ஐந்து பூரியுடைய மொத்த தொகையை இங்க எழுதிக்கிறணும் புரிஞ்சதா இதே மாதிரி பட்டரை சீட்டை தயாரிக்க ரெடியா இருக்கீங்களா எல்லாரும் பற்றுச்சீட்டை தயார் பண்ணுங்க பாக்கலாம் உம் சூப்பர் கடையோட பெயர் எல்லாரும் எழுதிட்டீங்களா எழுதுங்க எழுதுங்க ீங்களே சூப்பர் சூப்பர் ஓகே வைஷ்ணவி சொல்லுங்க உணவு பொருட்கள் எழுதிருக்கீங்க இட்லி சூப்பர் பண்ணிடலாம் பிடித்த உணவு என்னதுரா பூரி தோசை இட்லி பணியாரம் ஓ அப்படியா சரி பூரி எத்தனை எழுதி இருக்கீங்க மூன்று மூன்று எழுதி இருக்கீங்களா வெரி குட் லோக் பிரவீன் கிளாப் பண்ணிரலாம் இங்க ஹரி சொல்லுங்க நீங்க தயாரிச்ச பட்டர் சீட்ல உங்களுக்கு பிடித்த உணவு எது பூரி இட்லி பூரி இட்லியா ஓகே உங்க நண்பருக்கு பிடித்த உணவு எது

காணொலியோட தொடக்கத்துல மாணவர்களிடம் கடைக்கு சென்று பொருள்களை வாங்குவது குறித்து கலந்துரையாடியது கற்றலை ஆர்வமூட்டும் வகையில் இருந்தது மேலும் மாணவர்களை பற்றுச்சீட்டினை உற்றுநோக்க செய்து அதிலுள்ள விவரங்களை கேட்டது கற்றலை மேம்படுத்தும் இருந்தது இதுபோன்று வாழ்க்கைச் சூழலோடு தொடர்புடைய கேள்விகளை கேட்டு உணவகத்திற்கான விலைப்பட்டியலை பார்த்து மாணவர்கள் தாங்களாகவே பற்றுச்சீட்டினை தயாரித்தது தாங்கள் கற்றுக்கொண்டதை வலுவூட்டும் வகையில் இருந்ததல்லவா இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் கற்றலை மேற்கொள்ளும்போது கற்றலானது இனிமையாகும் நன்றி